சரிவு மக்களே சரிவு. தங்கத்தின் விலை இன்று கடும் சரிவு. ஆமா மக்களே, இந்த வாரத்துல தங்கம் விலை அதிகரிச்சே போன நிலை இன்னைக்கு காலையில தங்கம் விலை பாத்தீங்கன்னா கடுமையா சரிஞ்சிருக்கு. வாங்க இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி விலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னைக்கு தான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கடைசியில ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க முதல்ல வெள்ளியின் விலை பார்க்கலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் பாத்தீங்கன்னா மக்களே 101 ரூபா. நேற்று விட இன்னைக்கு 1 ரூபா 20 பைசா விலை குறைஞ்சிருக்கு. இதே ஒரு கிலோவா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 1,01,000 ரூபா. நேற்றை விட இன்னைக்கு 1200 ரூபா விலை குறைஞ்சிருக்கு மக்களே. வாங்க மக்களே, நீங்க எதிர்பார்த்த தங்கத்தின் விலை பார்க்கலாம். 22 கேரட்டான ஆபரண தங்கம் இன்னைக்கு ஒரு கிராம் பாத்தீங்கன்னா 6,730 ரூபா. நேற்றை விட இன்னைக்கு 45 ரூபா விலை குறைஞ்சிருக்கு மக்களே. ஒரு பவுனுக்கு 53,840 ரூபா, 360 ரூபா விலை குறைஞ்சிருக்கு மக்களே. இந்த வாரத்துல தங்கம் வாங்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தவங்க இன்னைக்கு நிறைய பேர் வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன். வாங்க அடுத்து சுத்த தங்கமான 24 கேரட் பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு கிராம் பாத்தீங்கன்னா 7,342 ரூபா, 49 ரூபா விலை குறைஞ்சிருக்கு. ஒரு பவுனா எடுத்துக்கிட்டீங்கன்னா 58,736 ரூபா. நேற்றை விட இன்னைக்கு 392 ரூபா விலை குறைஞ்சிருக்கு மக்களே. சரி மக்களே, மீண்டும் நாளை தங்க நிலவரத்தோட உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு தயவு செஞ்சு ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.